அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது ஜபுத்விப தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஹோம் கிரீம் தாதகி சண்டபூர்வ விஜயமேரு பரதட்சேத்தவிஷியகாலீவசிஜினீரங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய பரதக்ஷேற்றீவசிஜினரமேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேற்ற பவிஷியகால ஸ்ரீவசித்திர பரமஜனேவாய நமக ஓம் ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேற்ற பவிஷியலீவசிங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேற்ற பவிஷியகாலவசிஷ்டினீங்கரமஜேவாய நமக ஓம் ஓம் ரீம் ரீம் பூர்வ பூர்வ ஸ்ரீ வசிஷ்ட பரம ீம்ாகீண்டூர்வவிஜயமேரு பரதக்ஷேற்ற பரிஷியலீவசிங்கரமேவாய நம ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய வரதட்சேத்தவிஷியீவசிதீங்கரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ பரம பரதக்ஷேற்றஷீவசிதர பரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ பரம பரதக்ஷேத்தயவசிதீரங்கர பரமஜனேவாய நமோ நமக